இனி வரக்கூடிய எபிசோட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ முத்து அண்ட் மீனா வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா ரோகிணி வந்துட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறீங்க? ஸோ நான் வந்துட்டு வேலை பார்க்குறேன் இல்லை, ஸோ நான் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் இனிமேல் வந்துட்டு நம்பிக்கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு வீட்டில் சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுத்தி அண்ட் ரவி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வருவாங்க. ஸோ சுத்தி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நேராக ரவியோட கடைக்கே வந்துட்டு போயிடுவாங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நான் மட்டும் தனியாக போக முடியாது, நீ வர்றியா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நான் வரேன் அப்படின்னு சுத்தி சொன்னதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு சுத்தியோட அப்பா அம்மா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ இவ எப்படி வந்துட்டு அங்கே போகலாம், கண்டிப்பாக வந்துட்டு திருப்பி வேறு ஏதாவது வகையில் இவங்களை வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வேறு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்காமையா போயிடும், அப்போ வந்துட்டு அவங்கள கெட்டவங்கன்னு ப்ரூவ் பண்ணி நம்ம இங்கே ஆளுகளை வந்து கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க க இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை வந்துட்டு குடைய ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரி. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்ஃபார்ம் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ப்ரொமோ அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.